வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சுக்கு புதிய கவச வாகனங்கள். பிரித்தானியாவில் 22 மாத குழந்தையை கொன்ற நபருக்கு 25 ஆண்டுகள் சிறை. வேர்ன் சிறைச்சாலையில் 22 வயது மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த கைதி மரணம். போலீசாரிடமிருந்து தப்பியோடிய இத்தாலியர் கைது, நாடு கடத்த நடவடிக்கை. ஸ்வீடனில் அரச குடும்ப தம்பதிக்கு பெண் குழந்தை. செலன்ஸ்கியை அடுத்த வாரம் சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் தகவல். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி, புட்டினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேச்சு. இளவரசர் ஹரியை நாடு கடத்துவீர்களா? ட்ரம்ப் கூறிய பதில். இனி விரிவான செய்திகள். பிரான்சுக்கு புதிய கவச வாகனங்கள். பிரான்ஸ் புதிய இலகுரக கவச வாகனங்களை வாங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 530 கவச வாகனங்கள் வாங்கப்பட உள்ளதாக அறிவித்துள்ளது. இலகுரக சிறிய வாகனங்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அதன் மொத்த மதிப்பு 1 பில்லியன் யூரோக்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 தொடக்கம் 2030 ஆண்டு வரையான 5 ஆண்டுகளில் அவை பிரான்சுக்கு விநியோகிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் 22 மாத குழந்தையை கொன்ற நபருக்கு 25 ஆண்டுகள் சிறை. பிரித்தானியாவில் 22 மாத குழந்தையை கொன்ற நபருக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக BBC தெரிவித்துள்ளது. சம்பவம் கடந்த மாதம் 12ஆம் திகதி நடந்தது. 38 வயதுடைய கிறிஸ்டோபர் ஸ்டாக்டன் தனது காதலியின் குழந்தைக்கு தொண்டையில் பிஸ்கட் சிக்கிக் கொண்டதாக முதலில் கூறியிருந்தார். ஆனால் மருத்துவர்கள் குழந்தையை யாரோ கடுமையாக உலுக்கியதால் அது மாண்டதாக தெரிவித்தனர். விசாரணையில் ஸ்டாக்டன் பல மாதங்களாக குழந்தையை துன்புறுத்தியது தெரிய வந்தது. குழந்தையை சரியாக பார்த்துக் கொள்ள தவறிய 41 வயது அன்னைக்கு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பேர்ன் சிறையில் 22 வயது மொரோக்கோ நாட்டைச் சேர்ந்த கைதி மரணம். புதன்கிழமை காலை பேர்ன் பிராந்திய சிறையில் ஒரு கைதி உயிரற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் கடந்த 5ஆம் தேதி புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. அதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர். இருப்பினும் அவர்கள் வந்த நேரத்தில் அந்த இளைஞனின் மரணத்தை மட்டுமே அவர்களால் உறுதிப்படுத்த முடிந்தது. இறந்தவர் 22 வயதான மொரோக்கோ நாட்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மரணத்திற்கான காரணம் தற்கொலையாக இருக்கலாம் என்று ஆரம்ப கண்டுபிடிப்புகள் தெரிவிக்கின்றன. பேர்ன் மிட்டலண்டிற்கான பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் பேர்ன் கண்டோனல் காவல்துறை சம்பவத்தை சுற்றியுள்ள சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணையின் ஒரு பகுதியாக பேர்ன் பல்கலைக்கழகத்தின் சட்ட மருத்துவ நிறுவனத்தின் தடயவியல் நிபுணர்கள் மேலும் பரிசோதனைகளில் ஈடுபட்டுள்ளனர்.
போலீசாரிடமிருந்து தப்பியோடிய இத்தாலியர் கைது, நாடு கடத்த நடவடிக்கை. போலீசார் நிறுத்த முற்பட்ட வேளையில் நிறுத்தாமல் தப்பியோடிய ஓட்டுநர் ஒருவர் தற்போது பிடிபட்டுள்ளதாக what cantonal போலீசார் அறிவித்துள்ளனர். ஜனவரி 27, 2025 திங்கட்கிழமை மாலை 5:50 மணியளவில் what canton ஐக்கிலில் உள்ள சாப்லாய்ஸ் காவல்துறையினரால் ஒரு ஓட்டுநர் நிறுத்தப்பட்டிருந்தார். இருப்பினும் ஓட்டுநர் காவல்துறையினரின் தடையை மீறி சோதனையை தவிர்க்க முயன்று நிறுத்தாமல் தப்பிச் சென்றார். இதனால் பல வாகனங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. இதில் ஒரு போலீஸ் கார் ஒன்றும் உள்ளடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. What cantonal காவல்துறை மற்றும் குற்றவியல் காவல்துறையினர் வால்ஸில் உள்ள அவர்களது சக ஊழியர்களின் ஆதரவுடன் மேற்கொண்ட விரிவான விசாரணைகளின் அடிப்படையில் தப்பியோடிய ஓட்டுநர் இறுதியில் அடையாளம் காணப்பட்டார். அவர் வால்ஸில் வசிக்கும் 43 வயது இத்தாலிய குடிமகன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 1 சனிக்கிழமை வாட் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் பிறப்பித்த சர்வதேச கைது வாரண்டை தொடர்ந்து ஓட்டுநர் பிரெஞ்சு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். மேலும் அவரை சுவிட்சர்லாந்துக்கு நாடு கடத்துவதற்கான நடவடிக்கைகள் இப்போது நடந்து வருகின்றன. ஸ்வீடனில் அரச குடும்ப தம்பதிக்கு பெண் குழந்தை. ஸ்வீடனின் இளவரசர் கால் பிலிப் மற்றும் இளவரசி சோபியாவுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஸ்வீடன் நாட்டின் அரசராக இருப்பவர் கால் கஸ்டாப். இவருடைய மகனான கால் பிலிப் கடந்த 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் சோபியா ஹெல்க்விஸ்டை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு அலெக்சாண்டர், கேப்ரியல் மற்றும் ஜூலியன் என 3 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் சோபியா கர்ப்பிணியானார். இதனால் அவர்களுடைய குடும்பம் 4வது குழந்தையை எதிர்பார்த்து இருந்தது. இந்த சூழலில் ஸ்வீடனின் இளவரசர் கால் பிலிப் மற்றும் இளவரசி சோபியாவுக்கு நேற்று பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஸ்டாக்ஹோம் நகரில் பிறந்த இந்த தம்பதியின் 4வது குழந்தையின் பெயர் மற்றும் புகைப்படம் வெளியிடப்படவில்லை. எனினும் 3645 கிராம் எடையுடன் 49 சென்டிமீட்டர் உயரத்துடன் இளம் இளவரசி இருக்கிறாள் என அரச குடும்ப தம்பதி தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஸ்வீடன் பிரதமர் உல்ப் கிறிஸ்டர்சன் மற்றும் அரசாங்கம் சார்பில் அரச குடும்ப தம்பதிக்கு வாழ்த்து செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் குடும்பத்தினருக்கு நல்வாழ்த்துக்கள் என அவர் தெரிவித்துள்ளார். செலன்ஸ்கியை அடுத்த வாரம் சந்திக்க உள்ளதாக ட்ரம்ப் தகவல். உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கியை அடுத்த வாரம் சந்திக்க இருப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீட்டித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றவுடன் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வர ஆதரவாக பேசினார். இத்தகைய சூழலில் ட்ரம்ப் செலன்ஸ்கியை சந்திக்க உள்ளதாக கூறியிருப்பது முக்கியத்துவம் பெற்றுள்ளது. எனினும் வீடியோ கான்பரன்ஸ் வழியாக இந்த சந்திப்பு நடைபெறுமா அல்லது நேரில் சந்திப்பார்களா என்ற விவரம் தெரியவில்லை. வெள்ளை மாளிகையில் ஜப்பான் பிரதமர் சிகேரு இசிபாவை வரவேற்ற ட்ரம்பிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது இந்த பதிலை அளித்தார். அதேபோல ரஷ்ய ஜனாதிபதி புட்டினையும் சந்திக்க ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி, புட்டினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேச்சு. போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து அமெரிக்கா, ரஷ்யா அதிகாரிகள் பேசி வருகின்றனர் என தெரிவித்தார். அதேபோல் ட்ரம்பின் முயற்சியை புட்டின் பாராட்டியிருந்தார். இந்த நிலையில் புட்டினுடன் தொலைபேசியில் பேசியதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ட்ரம்ப் பயணம் செய்த போது தனியார் ஊடகத்துக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறும்போது, உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்காக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசினேன். போர்க்களத்தில் ஏற்படும் உயிரிழப்பு குறித்து புட்டின் கவலைப்படுகிறார். மக்கள் இறப்பதை நிறுத்த வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இறந்த அனைவரும் இளைஞர்கள், அழகானவர்கள், அவர்கள் உங்கள் குழந்தைகளை போன்றவர்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உறுதியான திட்டம் என்னிடம் இருக்கிறது. இது வேகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போர் உக்ரைனில் மிகவும் மோசமாக உள்ளது. இந்த மோசமான விஷயத்தை நான் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகிறேன், இவ்வாறு கூறினார். இளவரசர் ஹரியை நாடு கடத்துவீர்களா? ட்ரம்ப் கூறிய பதில். டியூக் ஆஃப் சசக்ஸ் இளவரசர் ஹரியின் குடியேற்ற நிலையை கேள்விக்கு உட்படுத்தும் வழக்குகள் நடைபெற்று வரும் நிலையில் இளவரசர் ஹரியை அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்துவதை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிராகரித்து இருப்பதாக நியூயார்க் போஸ்ட் செய்தி வெளியிட்டுள்ளது. தி நியூயார்க் போஸ்டுக்கு அதிபர் ட்ரம்ப் அளித்த பேட்டியில் ஹரி மீது நடவடிக்கை எடுக்க விரும்பவில்லை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். நான் அதை செய்ய விரும்பவில்லை. நான் அவரை தனியாக விட்டு விடுகிறேன். ஏற்கனவே அவரது மனைவியுடன் அவருக்கு போதுமான பிரச்சனைகள் உள்ளன. அவரது மனைவி மோசமானவர் என்று ட்ரம்ப் நியூயார்க் போஸ்டிடம் பேசும்போது கூறினார். ஹரியின் விசா விவகாரம் தொடர்பான சட்ட சிக்கல்கள், குறிப்பாக போதைப்பொருள் பயன்பாடு குறித்து விசா நடைமுறைகளின் போதே ஹரி தகவல் தெரிவிக்க மறுத்தது தொடர்பாக ஹெரிடேஜ் பவுண்டேஷன் சட்ட போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.